Hello friends, welcome to Laddu Samayal. இன்றைக்கி நம்ம லட்டு சமையலில் ஒரு குட்டி தோசையும் கார்லிக் சட்னியும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம சட்னி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் ஒரு பேன் வச்சு ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றி வச்சுருக்கேன். அதில் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பெருசு பெருசாக தான் சட்னி ஆக்கி அதை வதக்கிக்கலாம். இந்த குட்டி தோசை எங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் ஃபேவரெட்டு. இந்த வெங்காயத்தோட ஒரு எட்டு பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். வதங்கட்டும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கிருச்சு. இப்போ இதில் சின்ன எலுமிச்சம்பழம் அளவு சைஸு புளி சேர்த்துக்கலாம். ஒரு நாலு காஞ்ச மிளகாய். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் மிளகாய் சேர்த்திக்கோங்க. நான் நாலு மிளகாய் சேர்த்துருக்கேன். இது காரம் அதிகமாக இருக்கும் மிளகாய், அதனால் நாலு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். அதோடு இந்த சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் வதக்கிக்கலாம். அவ்வளோதான், எல்லாம் வதங்கிருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணி ஆற வச்சு அரைச்சிக்கலாம். வதங்கினதெல்லாம் ஆறிடுச்சு. நம்ம சட்னி அரைச்சிக்கலாம். சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். அதுக்கு வதங்கின அதே பேனில் ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றி வச்சுருக்கேன். சூடாகட்டும். ஆயில் சூடானா கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதோட ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி ரெட் சில்லி சேர்த்திக்கலாம். என்கிட்ட காஷ்மீரி ரெட் சில்லி இல்லை, அதனால் வந்து நான் பொடி சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட மிளகாயாக இருந்ததுன்னா வதக்கும்போது அது ரெண்டு மிளகாயும் போட்டுக்கோங்க. கலருக்காக தான். ராஸ்மல் போகட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னி அதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஜாரை கழுவி தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நேரம் அடுப்பில் கலந்து விட்டு வச்சுக்கலாம். இந்த காஷ்மீரி சில்லியோட ராஸ்மல் போட்டு கொஞ்சம் நேரம் அடுப்பில் வச்சு இறக்கும்போது டேஸ்ட்டாக இருக்கும் சட்னி. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே அடுப்பில் லைட்டாக வதக்கிக்கலாம். வதக்கி அரைச்சது தான், இருந்தாலும் ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே வச்சுக்கலாம். அவ்வளோதான். சட்னியை நம்ம இறக்கி வச்சுட்டு தோசை ஊற்றிக்கலாம். இப்போ அடுப்பில் தோசைக்கல் வச்சுட்டோம். சூடாகிடுச்சு. நம்ம குட்டி தோசை ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான், குட்டி தோசை இவ்வளோ தான் பிடிக்குது. கல்லில் ஊற்றிட்டோம். இப்போ சுற்றிலும் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
வேகட்டும். இப்போ ஒரு சைடு வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். இந்த சைடு வேகட்டும். இந்த சைடு வெந்துருச்சு. இப்போ நம்ம தோசையெல்லாம் எடுத்துக்கலாம். அடுத்த செட்டு தோசை ஊற்றிக்கலாம். அடுத்த செட்டு ஊற்றிட்டோம், வேகட்டும். இந்த தோசையும் வெந்துருச்சு. ஒரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். இந்த சைடு வேகட்டும். ரெண்டாவது ஊற்றுறது வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்முடைய குட்டி தோசை ரெடி ஆயிடுச்சு. கார்லிக் சட்னியோட சர்வ் பண்ணிடலாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.